சாதிய உணர்வு மிக ஆழமாக நமக்கு ஊட்டப்பட்டிருக்கிறது. நம்முடைய ஒவ்வொரு அணுவிலேயும் சாதிய உணர்வு இன்றைக்கு ஊட்டி வளர்க்கப்பட்டிருக்கிறது. எனவேதான் இந்த சாதிய உணர்வை தட்டி எழுப்புவதற்கும் தட்டி எழுப்புவதும், சாதிய தற்பெருமைகளை பேசிக் கொள்வதற்கும், சாதி அடிப்படையிலே அணியை திரட்டுவதற்கும், அந்த சாதி அடிப்படையிலே இருக்கிற அணி திரட்டி வாக்குகளை பெற்று ஆட்சியை அமைப்பதற்கும் பாரதிய ஜனதா கட்சி கைகேர்த்த பணியை செய்து கொண்டிருக்கிறது. இந்த சவால்களை எல்லாம் எதிர்பார்க்க எதிர்க்க வேண்டிய, இந்த சவால்களை எல்லாம் முறியடிக்க வேண்டிய கடமை இந்த நாட்டிலே இடதுசாரிகளுக்கு இருக்கிறது. சொல்ல போனால் தொழிலாளி வர்க்கத்துக்கு இருக்கிறது. மிக கூர்மையான தாக்குதல் நாளைக்கு உழைப்பாளி மக்களாக இருக்கிற தொழிலாளி வர்க்கத்துக்கு தான் இந்த தாக்குதல் மிக கூடுதலாக வரப்போகிறது. எனவேதான் இத்தகைய கடமைகளை சார்ந்திருக்க நேரத்தில் தோழர் அம்பிகாபதி போன்றவர்கள் இன்னும் பல ஆண்டுகள் வாழ்ந்து இந்த மகத்தான தொழிற்சங்க இயக்கத்தை, மகத்தான மார்க்சிஸ்ட் கட்சி இயக்கத்தை, ஒரு இடதுசாரி கருத்தோட்டத்தை தொழிலாளி மத்தியிலே பரப்புகிற அந்த பணியை செய்கிற அப்படிப்பட்டவராக வாழ்ந்திருக்கிறார்கள். நான் உங்களை எல்லாம் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன், தொழிற்சங்க நண்பர்களை நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். இன்னைக்கு தொழிலாளி வர்க்கத்திலே புரையோடி போயிருக்கிற இந்த சாதிய உணர்வுகளை எதிர்த்து நாம் களம் காண வேண்டியது மிகப்பெரிய தேவை, மிகப்பெரிய அத்தியாவசியம். கடலூர் மாவட்டம், விழுப்புரம் மாவட்டத்தை பற்றி நான் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. இங்கே இன்றைக்கும் தொழிலாளியாக இங்கே இருக்கிறார், தொழிற்சங்கவாதியாக இங்கே இருக்கிறார். ஆனால் கிராமத்துக்கு சென்றால் அவர் ஒரு சாதிய அமைப்பை சார்ந்தவராகத்தான் தன்னை ஐக்கியப்படுத்திக் கொள்கிறார். எத்தனையோ பேரை நம்மாலே பார்க்க முடிகிறது. அந்த கிராமத்திலே சாதிய தகராறு, சாதிய மோதல் என்று பார்த்தால் இங்கே இருக்கிறவர்களும் தொழிலாளியாக இருக்கிறார்கள், அங்கே இருக்கிறவர்களும் தொழிலாளியாக இருக்கிறார்கள், அவரும் தொழிற்சங்கத்திலே இருக்கிறார், இவரும் ஏதோ ஒரு சங்கத்திலே இருக்கிறார். ஆனால் அங்கே போன பிறகு அந்த சங்கம் அரசியல் உணர்வெல்லாம் மங்கி போய் சாதியின் அடிப்படையில் அணிதிரள்வதாக இருக்கிற பலரை நம்மாலே பார்க்க முடிகிறது. எனவே தொழிலாளி வர்க்க போராட்டம், தொழிலாளி வர்க்கத்தின் மீது ஒரு கூர்மையான தாக்குதல் வருகிற போது இன்றைக்கு அடுத்த சட்டத்தை நிறைவேற்றப் போகிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி நாடாளுமன்றத்தில் ஏற்கனவே நான்கு தொகுப்புகளாக நம்முடைய உரிமைகளை பறிக்கிற சட்டத்தை நிறைவேற்றி விட்டார்கள். இன்னைக்கு அடுத்த கட்டமாக அதை இன்னும் தீவிரப்படுத்தக்கூடிய அடுத்த சட்டத்தை வருகிற நாடாளுமன்றத்திலே நிறைவேற்றப் போகிறார்கள். நான் என்ன சொல்ல விரும்புகிறேன் என்று சொன்னால், இந்த சட்டங்கள் எல்லாம் நிறைவேற்றப்பட்டால் சங்கம் வைக்கிற உரிமை கூட நமக்கு இருக்காது. போராட்டம் நடத்துவதோ வேலை நிறுத்தம் செய்வதோ நம்முடைய அடிப்படை உரிமை என்கிற அந்த உரிமையை தட்டி பறித்து விடுவார்கள். கூட்டு பேரம் பேசுகிற அந்த உரிமையை இல்லை என்று ஆக்கி விடுவார்கள். ஒட்டுமொத்தமாக அவருடைய தாக்குதல் தொழிலாளி வர்க்கம் ஆண்டாண்டு காலமாக போராடி பெற்றிருக்கிற இந்த உரிமைகளை எல்லாம் பறிக்கிற ஒரு காரியத்தை நாடாளுமன்றத்திலே சட்டமாக கொண்டு வந்திருக்கிறார்கள்.
நாடாளுமன்றத்தில் இடதுசாரிகள் பலம் மிக குறைவாக இருக்கிறது. ஏதோ எதிர்கட்சிகளை நுழைத்துக் கொண்டு அந்த சட்டத்தை நாம் எதிர்க்கலாம், அவ்வளவுதான். என்ன எதிர்ப்பு தெரிவித்தாலும் அந்த சட்டங்களை அவர்கள் அந்த மெஜாரிட்டி என்பதை பயன்படுத்திக் கொண்டு நிறைவேற்றி விடுவார்கள். எனவே இதெல்லாம் அடுத்த ஆண்டு, அதுக்கு அடுத்த ஆண்டு வருகிற போது மிக கூர்மையான தாக்குதலை சந்திக்கக்கூடிய காலமாக இருக்கிறது. அப்படிப்பட்ட சவால்கள் நிறைந்த காலத்திலே தான் ஏதோ நாம் விடுதலை பெற்று விட்டோம், சுதந்திரமாக இருக்கிறோம், சுதந்திர காற்றை சுவாசித்துக் கொண்டிருக்கிறோம் என்பதெல்லாம் ஒரு கனவாக போய்விடுமோ என்கிற கவலை இன்னைக்கு நாடு முழுவதும் ஏற்பட்டிருக்கிறது. எனவேதான் இந்த நேரத்தில் இவைகளை எதிர்த்து களம் காணுவதற்கு பல்லாயிரக்கணக்கான தோழர்கள், பல்லாயிரக்கணக்கான நம்முடைய இயக்க வீரர்கள், ஒட்டுமொத்தமான தொழிலாளி வர்க்கமும் விவசாயிகளோடு சேர்ந்து போராட வேண்டிய ஒரு மிகப்பெரிய காலத்திலே தோழர் அம்பிகாபதியுடைய இழப்பு நமக்கு ஈடு செய்ய முடியாது. நிச்சயமாக அவர் ஒரு துடிப்பு மிக்க தொழிற்சங்க தலைவராக, ஒரு துடிப்பு மிக்க கம்யூனிஸ்டாக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு எவ்வளவு வேலை சுமை இருந்தாலும் அதையெல்லாம் முகம் சுளிக்காமல், என்ன வேலை கொடுத்தாலும் முகம் சுளிக்காமல் நிறைவேற்றுகிற அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஊழியனை நாம் இழந்திருக்கிறோம் என்பது நமக்கு பெரிய இழப்பாக இருக்கிறது. நிச்சயமாக அந்த இழப்பினை ஈடு செய்வதற்கு பல்லாயிரக்கணக்கான தோழர்கள் அம்பிகாபதியை போல முன்னுக்கு வர வேண்டும். அவர் ஆற்றிய அரசியல் பணியை, அவர் ஆற்றிய அமைப்பு பணியை செய்வதற்கு உங்களை நீங்கள் தயார் செய்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அவருடைய குடும்பத்தை பொறுத்த வரையிலே அம்பிகாபதியை இழந்த இழப்பை எவ்வளவு ஆறுதல் சொன்னாலும், நாங்கள் எவ்வளவுதான் உங்களுக்கு ஆறுதல் சொன்னாலும் உங்களாலே ஆறுதல் அடைவது மிக கடினம். காலம்தான் உங்களுக்கு மருந்தாக அமைய முடியும். ஆனால் நிச்சயமாக அம்பிகாபதி இல்லாத இடத்திலே நாங்கள் இருந்து அந்த கடமைகளை, உங்கள் குடும்பத்துக்கு ஆற்ற வேண்டிய கடமைகளை நிச்சயமாக நிறைவேற்றுவோம். நீங்கள் தைரியமாக உங்களுடைய பயணத்தை தொடர வேண்டும் என்று அவருடைய பாட்டியையும் அதே போல் அவருடைய துணை துணைவியாரையும் அவருடைய பிள்ளைகளையும் கேட்டு அம்பிகாபதியுடைய மறைவுக்கு என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்து நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.